அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு ஆடி மாதம் மூன்றாம் பிறை வழிபாடு. ஆடி மாதம் அப்படின்னாவே அம்பாளுக்குரிய மாதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆடி மூன்றாம் பிறை வழிபாடு சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்கிறது, வீட்டில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி முழு பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் திருமணமாகாதவங்க ஜாதகத்தை வச்சு சந்திரனை எப்படி தரிசனம் செய்யணும், குழந்தை இல்லாதவங்க எப்படி வழிபாடு செய்யணும், மற்ற கஷ்டங்களுக்காக நம்ம எவ்வாறு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூன்றாம் பிறை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சிவபெருமானே தன்னுடைய நெத்தியில் பிறை நிலாவை சூடியிருப்பார். சிவபெருமானை நீங்கள் தரிசிக்கணும் அப்படின்னா இந்த பிறை நிலாவை நீங்கள் தரிசனம் செய்தாலே போதும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருக்குது. மாலை 6 மணிக்கு வீட்டில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றிட்டு சிவபெருமான் கோவிலுக்கு போயிடுங்க. போயிட்டு உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் நடக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தை ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு போயிடுங்க. போயிட்டு சிவபெருமானை முதல்ல தரிசனம் செஞ்சுட்டு அம்பாளை தரிசனம் செஞ்சுட்டு கோவில் பிரகாரத்தில் மேற்கு நோக்கி நின்று பார்த்தீங்கன்னா பிறை தெரியும். பிறை தெரியலைனாலும் பரவாயில்ல, மேற்கு பக்கமாக நோக்கி நின்றுக்கோங்க. நின்றுட்டு உங்கள் பையனுடைய பொண்ணுடைய ஜாதகத்தை வச்சு அவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி 108 முறை சொல்லுங்கள். எங்களுக்கு திருமணம்லாம் ஆயிடுச்சுங்க, ஆனால் குழந்தை பேரு உண்டாகணும், ரொம்ப வருஷமாக நாங்கள் வரமாக தவமாக இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பெண் மாலை நேரத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு போய் அதே போல் அம்பாளையும் சிவனையும் வழிபாடு செய்து மேற்கு நோக்கி நின்று மடியில் ஒரு தேங்காய், வெத்தலை, பாக்கு, பழம் இதை வச்சு மடியில் மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு நீங்களும் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு 108 முறை சொல்லி சந்திர பகவானிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதே போல் அடுத்த வருடம் என் மடியில் குழந்தை தவழ வேண்டும், நான் எந்த குறை எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சிடு, எங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானோட தோஷங்களை நீக்கி எங்களுக்கு நீ அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதே போல் எங்கள் வீட்டில் பண கஷ்டம் ரொம்ப இருக்குது, தொழிலில் நஷ்டம் இருக்குது, எங்களுக்கு பண தேவை ரொம்ப இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் கையில் 1 ரூபாயோ 5 ரூபாயோ நாணயம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் சந்திர பகவானை பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில் இல்லைங்க, ரொம்ப தூரம் போகணும், இல்லை பக்கத்தில் கோவிலே இல்லைன்னு சொல்கிறவங்க வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன்.
வீட்டில் நெய் தீபம் ஏற்றிருங்க. ஒரு காமாட்சி தீபம், ஒரு அகல் நெய் தீபம் ஏற்றிட்டு 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டுக்கு வெளியில் இல்லைன்னா மொட்டை மாடியில் நின்றுக்கோங்க. நின்றுட்டு எந்த இடத்துல நின்று நீங்கள் பிறை நிலாவை பார்க்க போகிறீங்களோ அந்த இடத்துல ஒரு அகல் தீபம் ஏற்றிருங்க. ஏற்றுனதுக்கப்புறம் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி துளசி விட்டு முதல்ல சந்திர பகவானுக்கு தண்ணீரை சமர்ப்பிங்க. அதே போல் கோவிலில் எப்படி ஜாதகத்தை வச்சு நீங்கள் கும்பிட்டீங்களோ அதே போல் அதேவே அப்படியே நீங்கள் வீட்டில் நின்று நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணி சந்திர பகவானுக்கு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு 108 முறை சொல்லி இந்த வழிபாடை நீங்கள் நிறைவு செய்யலாம். அதே போல் சந்திர பகவானுக்கு உரிய நெய்வேத்தியமான பாயாசம் வைக்கலாம். பாயாசம் வைக்கலாம். இல்லை எதுவுமே செய்ய இயலாது அப்படின்னா காய்ச்சின ஒரு டம்ளர் பாலில் நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் வைக்கலாம். இதே போல் வழிபாடு செய்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி எல்லாரும் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று நீடோடி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அனைவரும் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் செய்யுங்கள்.